நல்லா மெர்சலான கிடாரிங்க, நல்லா செமையாக பாருங்க. பார்வை எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் சைலண்டாக இருக்கும், ஆனால் ரன்னிங் நல்லா போகும்னு நினைக்கிறேங்க. அந்த மாதிரி ஆனால் சொல்ல முடியாதுங்க, திடீர்னு சக்ஸஸ் ஆகிடுங்க அந்த மாதிரி கண்ணுங்கள்லாம். எல்லாம் சைஸு வளர்ப்பு குட்டிங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் சைஸு. அந்த கிடாரி குட்டிங்க தான் அதெல்லாம். கிடாரி குட்டிங்க நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க. எப்படி எப்படி இருக்குது பாருங்க ஜம்முன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இந்த மாதிரி தாங்க இருக்கும் கண்ணுங்க. நிறைய வரும். ஏன்னா இங்கே வந்து எல்லாம் நாலு ஸ்டேட்டுங்க, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஸ்டேட்டு காரங்க வந்து வியாபாரிங்களும் சரி எல்லாமே இங்கே வருவாங்க. அதனால் நிறைய கலெக்ஷன் வந்து நம்மளால் பார்க்க முடியும். நிறைய மாடுங்களை வந்தால் நம்மளால் நோட்டீஸ் பண்ண முடியும். எந்தெந்த மாடுங்க எப்படி இருக்குது, எந்தெந்த மாடுங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வந்து இந்த சந்தையில் வந்து பார்க்க முடியும். வாங்கிக்கலாம், நம்ம பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதாங்க குந்தாரப்பள்ளி ஒரு பெரிய ஃபேமஸ். அதனால தான் ஒரு பெரிய சந்தைன்னு கூட சொல்லலாம். நாட்டு மாடு மட்டும் இல்லைங்க, கறவை மாடுங்களும் அந்த அளவுக்கு அந்த பக்கம் நிறைய இருக்குங்க கறவை மாடுங்க. ஸோ அதுங்களும் நம்மளால் வந்து பார்க்க முடியும் கறவை மாட்டுங்களை. பாருங்க கண்ணு பாருங்க, நல்லா கன்றுங்க. இன்னும் அந்த பக்கம் நிறைய மாடுங்க இருக்குது, அப்படியே போயிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வளர்ப்பு குட்டி தான். ஒரு வியாபாரம் போயிட்டுருக்கு. நல்லா பாருங்க, நல்லா சைஸ் வளர்ப்பு குட்டிங்க, கிடாரி குட்டிங்க. இந்த கண்ணுக்கு தாங்க வியாபாரம் போயிட்டுருக்கு. இன்னும் வியாபாரம் படியலைன்னு நினைக்கிறேன்.
అమ్ముకోని అందరికీ తెలుసు బేటా.
குட்டிங்க இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் ரேட்டு தான் போயிட்டுருக்குது குட்டிங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்ம நாட்டு மாடுங்க, பிள்ளை கலரு நல்லா இருக்கா? காங்கேயம் கன்றுகள் இருக்குது பாருங்க, காங்கேயம் கன்று இருக்குது.
நல்லா காங்கேயம் கன்று கலர் பாருங்க, எப்படி செம்ம கலராக இருக்குது ப்ரோ. இது கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி ப்ரோ. குந்தாரப்பள்ளி நாட்டு மாட்டு சந்தை ப்ரோ. கிருஷ்ணகிரி மாவட்டம் kundarapalli market பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காங்கேயம் கன்றுங்க. நல்லா செமையான கன்று, அழகாக இருக்குது. எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க?
முப்பத்தஞ்சு சொல்லியிருக்கு.
முப்பத்தஞ்சா? பல்லு வச்சுச்சு?
முப்பது பல்லு வை.
இன்னும் பல்லு வைக்கலையா? முப்பத்தஞ்சாயிரம் வந்து சொல்லியிருக்காரு அண்ணா. முப்பத்தஞ்சு. சூப்பருங்க. அவ்வளோதான். இதெல்லாம் கிடாரி ரெண்டு பல்லு நாலு பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு இந்த மாதிரி வந்து மாடுங்க இதெல்லாம். இது நம்ம தலை சைத்து வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. ரெண்டு பல்லில் வந்து முதல் கன்று போடக்கூடிய இந்த மாதிரி மாதிரி மாடுங்கள்லாம் நிறைய கிடைக்கும். கன்று போட்ட மாடுங்கள்லாம் கிடைக்கும், கன்று மாடும் கிடைக்குங்க. இங்கே வந்து எல்லா வெரைட்டியும் வந்து kundarapalli santhaiயில் வந்து கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், செமையாக இருக்குது. நிறையா இந்த வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா செக் பண்ணி செக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ப்ரோ சொல்கிறாங்க இது?
எல்லாம் இப்பதான் பேசுறோம்.
கண்ணுங்க, கிடாரி கன்று, கிடாரி கன்று அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. பாருங்க பாருங்க பாருங்க, கோமியத்தில் வந்து மூஞ்சி கழுவுறாங்க. இன்னும் ரேட்டு சொல்லலைங்க, இப்போ தான் இப்போ தான் பார்த்துட்ருக்காங்க, இன்னும் ரேட்டு சொல்லலை. ஓகே, டபுளாக இருக்கணும் ப்ரோ. நான் எடுக்கிற நேரத்தில் எல்லாம் கேஸ் ஆகிட்டு போயிடுவீங்க. அது இங்கே ஒன்று கன்று இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. எவ்வளோ ப்ரோ அந்த கன்று? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது இருபத்தொன்னு சொல்லணும்.
இருபத்தி ஒன்று சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, இருபத்தி ஒன்று சொல்லியிருக்கீங்க. கிடாரி கண்ணா? கிடாரி கண்ணுங்க, இருபத்தி ஓராயிரரூவா சொல்லியிருக்காங்க.
இந்த பக்கம் எல்லாம் அந்த மெரசல் கண்ணுங்கள்லாம் நிறையா இருக்கும். கண்ணு பாருங்கள், அப்படியே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கண்ணுங்க வந்து இங்கே நிறையா பாருங்கள். இதெல்லாம் வாங்கி சேல்ஸ் ஆன கண்ணுங்க எல்லாம் ஃபுல்லாக இந்த மகாராஷ்டிரா போகிறதுங்க. அவங்க தான் வந்து குயிக்காக ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாங்கிடுவாங்க. நான் ஏதோ வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வியாபாரம் முடிஞ்சிச்சுங்க. செம்ம எகுருங்க அந்த கண்ணுக்குட்டி. இப்போ ஜஸ்ட்டு மான் மாதிரி எகிரிச்சுங்க. ஏய் மான் மான் மாதிரி எகிரிச்சுங்க. கிடாரி கண்ணு தானே அது? ஆ அதான் பொட்டை கண்ணு. பொட்டை கண்ணு தாங்க. செம்ம ஹைட்டு எகிரிச்சுங்க அது. நல்லா சுறுசுறுப்பாக அது கண்ணுக்குட்டி. வாங்கிட்டீங்களாண்ணா அது? எவ்வளோண்ணா அது?
பத்து எழுநூறு.
பத்தாயிரத்தி எழுநூறு தாங்க. நல்லா கண்ணு சின்ன கண்ணு, ஆனால் செம்ம சுறுசுறுப்பாக இருக்குது. எல்லாம் வந்து பாருங்க, பண்ணி ப்ரீடுக்காக யூஸ் பண்ணுற காளைகள். கிடாரி கண்ணுங்க. இதெல்லாம் ஆல்ரெடி வந்து கர்நாடகா போகிறதுக்காக வாங்கி வச்சுருக்காங்க. இது ஒரு கிடாரி, இங்கே ஒரு காளை கன்று, காளை கன்றுங்க வாங்கி வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு கன்று இருக்குது பாருங்க. ஓ மான் மாதிரி இருக்குங்க கண்ணு. மான் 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 மாதிரி இருக்குது பார்த்தியா கண்ணு. அழகான கண்ணுங்க. நல்லா height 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 இருக்கா. லென்த்து வாக்கில் செம்ம லென்த்துங்க. ஆஹா சூப்பராக பார்க்குதுங்க. அழகாக இருக்குது. எப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க. இன்னும் கண்ணுகள் இந்த பக்கம் இங்கே ஒரு கண்ணு, இதுவும் நல்லா அழகான கண்ணு. ஓகே ஓகே. இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாமே இன்னும் நிறைய வாங்கி கட்டி வச்சுருக்காங்க.
இது ஃபுல்லாக எல்லாம் ரேஸுக்கு ரேஸுக்கு எந்தெந்த பர்பஸ்க்கோ வாங்கி கட்டி வச்சுருக்காங்க ஃபுல்லாக எல்லாமே. வெளியில் கர்நாடகா, மகாராஷ்டிரா போகிறதா ஃபுல்லாமே. இங்கே பாருங்கள், அந்த கண்ணுலேருந்து ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆல்ரெடி சேல் ஆகணுங்க. காலையில் வாங்கி கட்டி வச்ச காலையெல்லாம் நல்லா நல்லா தரமாக இருக்கும். ஆனால் ஒயிட் கிடாரிங்க, சரியான பார்வைங்க, நல்ல பார்வை. இன்னும் அந்த பக்கம் நிறையா இருக்குது, அப்படியே காமிக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் சுறுசுறுப்பான பசு மாடுங்க, கிடாரிங்க எல்லாமே வாங்கிடுறாங்க. பார்வை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? பார்வை வந்து சரியான பார்வை. ஓ, இங்கே ஒரு கண்ணு. ஓய், சூப்பர் சூப்பர் சூப்பர்.